என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காலத்தின் கையில் வாழ்க்கை என்கிற தலைப்பில் ஒரு கவிதை பார்க்கலாம். இருபது வயதில் அழகு தேவதை வேணும்னு தோணும். முப்பது வயதில் தேவதையே போதும்னு தோணும். நாற்பது வயதில் இதுவே போதும்னு தோணும். ஐம்பது வயதில் இது இல்லைனா கூட பரவாயில்லைன்னு தோணும். அறுபது வயதில் எது இல்லைனாலும் பரவாயில்லைன்னு தோணும். எழுபது வயதில் எதுவுமே வேணாம்னு தோணும். கால மாற்றம் எல்லாம் சுழன்று மாய பிம்பமாய் மாறும். பிடிவாதம் எல்லாம் முடக்குவாதமாக மாறும். ஆணவம் அதிகாரம் எல்லாம் பணிவாய் மாறும். தான் பெற்ற அகங்காரம் எல்லாம் கூனி குறுகி மாறி இருக்கும். மிரட்டல் எல்லாம் பணிவாய் மாறி இருக்கும். எது வேணும்னு சிட்டாய் பறந்தோமோ அதையே தூரமாய் வைத்து பார்க்க நேரிடும். எதற்காக ஓடினோமோ, எதற்காக ஆசைப்பட்டோமோ, எதற்காக எதை செய்தோமோ என்ற காரணங்களை எல்லாம் யோசித்து பார்த்தால் பாதி சிரிப்பும் அழுகையுமாய் கடந்து போயிருக்கும். பல ஆசைகள் காலப்போக்கில் மறந்தே போகும், மரத்தே போகும். தீரா பகையை விதைத்து வன்மத்தோடு வாழ்ந்து ஆட வைப்பதும் காலம்தான். வெளியே மாளிகையில் தோற்றமளிப்பது எதுவும் உள்ளிருக்கும் விரிசல்களை எடுத்துரைக்காது. வாழ்க்கையில் பக்குவம் என்பது அனுபவமே. இத்தனை அனுபவங்களையும் பெற பல அவமானங்களை கடந்துதான் வர முடியும். நன்றி.